கறிவேப்பிலை சாதம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. கருவேப்பிலையை நல்லா அலசி கொஞ்சம் ஃபேன் காற்றுலேயே காய விட்டுருங்க. வெயிலில் வைக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த ஈரம் இல்லாமல் இருந்தால் போதும். இந்த மாதிரி காய வச்சு எடுத்துக்கோங்க. இதை வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். எண்ணெய் எதுவும் ஊற்றக்கூடாது, அப்படியே ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு பேனில் எண்ணெய் எதுவும் சேர்க்காம அப்படியே ரோஸ்ட் பண்ணி விட்டுருங்க. நல்லா ரோஸ்ட் ஆகணும். அந்த அளவுக்கு இதை ஃப்ரை பண்ணுங்கள். நல்லா ரோஸ்ட் ஆகிற மாதிரி பண்ணி விட்டுருங்க. இந்த அளவு ரோஸ்ட் ஆகணும், அந்த அளவுக்கு ரோஸ்ட் பண்ணி விட்டுக்கோங்க. அடுத்ததாக கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, 2 காஞ்ச மிளகாய் போட்டு வதக்கி விட்டுடலாம். இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. காஞ்ச மிளகாய் வந்து உங்களுக்கு காரம் எப்படி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் 2 தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் 4, 3 எவ்வளோ வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா ரோஸ்ட் ஆனதும் இது எல்லாத்தையும் ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சுருங்க. கொஞ்சமாக புளியும் சும்மா லைட்டாக வதக்கி எடுத்துக்கோங்க. அது கூடவே சேர்த்து எல்லாத்தையும் ஒன்றா அரைச்சி எடுத்துக்கலாம். சூடு ஆனதும் மிக்சி ஜாரில் போட்டு இந்த மாதிரி பவுடரை அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்துட்டு இப்போ தாளிப்பு போட்டுடலாம். ஆயில் ஊற்றிக்கிடலாம். நான் வந்து நிறைய சாப்பாடு எடுத்திருக்கேன், அதனால் நிறைய ஆயில் சேர்த்துருக்கேன். நீங்கள் எந்த அளவு சாப்பாடு எடுக்கிறீங்களோ அந்த அளவு ஆயில் சேர்த்துக்குங்க. இப்போ வேர்க்கடலை போட்டு வறுத்து எடுத்து தனியாக வச்சுருங்க. இதை வேர்க்கடலை நல்லா வறுபட்டுருச்சு. நீங்கள் வேர்க்கடலையும் சேர்த்துடலாம். அப்படி இல்லைன்னா முந்திரி கூட நீங்கள் சேர்த்து இதே மாதிரி ஃப்ரை பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா வறுத்து விட்டுருங்க. அதுக்கப்புறம் ஒரு 10 பூண்டு சேர்த்துக்குங்க. பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துருங்க. இந்த எல்லா இன்க்ரீடியன்ஸும் நல்லா ரோஸ்ட் ஆகணும். ரொம்ப இல்லை, ஒரு மீடியமாக ரோஸ்ட் ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்து விடுங்க. இதுக்கப்புறம் அந்த அரைச்சி வச்ச பொடியே சேர்க்கணும். தாளிக்கும் போது அடுப்பு சிம்மிலேயே இருக்கட்டும், ஃபாஸ்ட்டாக வைக்காதீங்க. இப்போது இந்த கருவேப்பிலை பொடியை சேர்த்துடலாம். இதுலேயே வந்து நான் புளியும் சேர்த்து அரைச்சிட்டேன், அதுவும் சேர்ந்து அரைஞ்சிடும். இந்த பொடியை ஆட் பண்ணிவிட்டு கூடவே சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. நான் சாப்பாட்லேயும் உப்பு போட்டிருக்கேன், அதுக்கு தகுந்த மாதிரி நான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்களும் உப்பு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அடுப்பு சிம்மிலே இருக்கணும். சாதம் வடித்து ஆற வச்சு வச்சுருக்கேன். இப்போ இந்த மிக்ஸை அதில் போட்டு கலக்கி விட்டுடலாம். ஃபைனலாக வேர்க்கடலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கருவேப்பிலை சாதம் ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.